அருணமணி மேவு பூஷித மிருகமத படீர லேபன அபிநவ விஷால பூரண அம்பொன் கும்ப தனமோதி அழிகுலவு மாத லீலையின் முழுகி அபிஷேக மீதன அறவும் உறவாடி நீடிய அங்கை கொங்கைக்கு இதமாகி இருள் நிறையம் ஓதி மாளிகை சருவி உறவான வேளையில் இழைகலைய மாதரார் வழி இன்புற்றன்புற்று அழியானீள் இரவு பகல் மோகனாகியே படியில் மடியாமல் யானுமுன் இணையடிகள் பாடி வாழையன் நெஞ்சில் செஞ்சொல் தருவாயே. தருணமணி ஆடு அரா அணி குடில சடில ஆதி ஓதிய சதுர்மறையின் ஆதியாகிய சங்கத்துங்க குழையாளர் தருமுருக மேக சாயலர் தமரமகர ஆழி சூழ்புவி தனி முழுதும் வாரியே அமுதுண்டிட்டண்டர்க்கு அருள்கூறும் செருமுதலி மேவு மாவலி அதிமத கபோல மாமலை தெளிவினுடன் மூலமே என முந்தச் சிந்தித்து அருள்மாயன் திருமருக சூரன் மார்பொடு சிலையுருவ வேலை ஏவிய ஜெயசரவணா மனோகர செந்தில் கந்த பெருமாளே. இரவு பகல் மோகனாகியே படியில் மடியாமல் யானுமுன் இணையடிகள் பாடி வாழையன் நெஞ்சில் செஞ்சொல் தருவாயே செந்தில் கந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இறையருளால் நம்முடைய நெஞ்சில் செம்மையான சொற்களை தந்தருளுமாறு வேண்டுகின்ற இந்த திருப்புகழுக்கான விளக்கம்: செம்மணிகளால் ஆகிய அலங்காரம் கொண்டதாய் கஸ்தூரி சந்தனம் இவைகளின் கலவை பூசினதும் புதுமை வாய்ந்ததும் அகன்றதும் நிறைந்ததுமான அழகிய பொற்குடம் போன்ற கொங்கையில் பட்டு ஆசை மொழியுடன் குலவுகின்ற மாதர்களின் லீலைகளில் ஆடல்களில் திருமஞ்சனம் இதுவே என்று முழுகி அவர்களுடன் மிகவும் உறவாடி பொழுது நீட்டித்து அவர்களுடைய அங்கைக்கும் கொங்கைக்கும் இன்பம் பூண்டவனாய் இருள் நிறைந்த கருமை நிறைந்த அழகிய கூந்தலில் உள்ள மாலை கொஞ்சி குலவி உறவு கொள்ளும் வேளையில் ஆபரணங்களுடன் ஆபரணங்களுடன் கலைய அங்ஙனம் மாதர்களின் வசத்தே இன்புற்றும் அன்புற்றும் அழி.